ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் ரொம்பவே வந்துட்டு டென்ஷன் ஆயிடுவார். காவேரி இவ்வளோ கஷ்டப்படுறாளே, யமுனாக்காக இவ்வளோ கஷ்டப்படுறதை பார்த்தா நம்மளுக்கே சங்கட்டமாக இருக்குது. இந்த பிரச்சனைக்கு எல்லாமே முழு காரணம் நம்ம தான், இதை ஆரம்பித்து வச்சதும் நம்ம தான். நிவின் கிட்ட வந்துட்டு கான்ட்ராக்ட் விஷயத்த சொல்லி இவங்களெல்லாம் கிளப்பி விட்டதும் நம்ம தான். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்துட்டு நம்ம தான் கொண்டு வரணும், இந்த பிரச்சனையை நம்ம தான் முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிட்டு காவேரி கிட்டேயும் யமுனா கிட்டேயும் போய் சொல்லுவார். இவ்வளோ நேரம் வந்துட்டு கோவிலில் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே வந்து நிவின் வர மாதிரி கண்டிப்பாக தெரியல, அவரோட நம்பரும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, ஒருவேளை அவர் கொடைக்கானல் கூட போயிருந்துருக்கலாம், இல்லை என்ன வேணால் ஆயிருந்திருக்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோ அழுதுட்டோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த பிரச்சனையை எப்படி சமாதானப்படுத்தணும், இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். யமுனா, நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், இதே டைமுக்கு நாளைக்கு கண்டிப்பாக நிவின் வந்துட்டு உன் கழுத்தில் தாலி கட்டுவார், அதை வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன். நிவினை வந்துட்டு எப்படி சமாளிக்கணும், நிவின் கிட்ட வந்துட்டு எந்த மாதிரி பேசணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீ எந்த வருத்தப்படவும் வேண்டாம், கண்டிப்பாக இப்போ வீட்டுக்கு போயிட்டு நான் என்ன பண்ணணுங்கிறத வந்துட்டு நானே ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காவேரி யமுனாவை அழைச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவார். காவேரி வீட்டுக்கு போனது கேட்பாங்க, இப்போவாது உங்களுக்கு மனசு உறுத்துதே, இத்தனை பிரச்சனைக்கு மூல காரணமே நீங்கள் தான், என் தங்கச்சி வாழ்க்கை இந்த அளவுக்கு ஆகுதுன்னா அதுக்கு காரணமும் நீங்கள் தான், என் வாழ்க்கை இப்போ வந்துட்டு கேள்விக்குறியாக இருக்குது, அது எல்லாத்துக்குமே நீங்கள் தான் மெயின் ரீசன். இப்போவாது உங்களுக்கு ஒரு இது வந்ததே, போய் நிவின் கிட்ட பேசி எப்படியாவது வந்துட்டு இவரை கூட்டிகிட்டு வாங்க, பட் இது உங்களால் எப்படி முடியுங்கிறது தெரியல, நிவின் ரொம்பவே ஸ்டபர்னாக இருக்காரு, கண்டிப்பாக வந்துட்டு யமுனாவை அக்செப்ட் பண்ணிப்பாரான்னு தெரியல, என்னதான் நினச்சிட்டு நான் எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவ்வளோ உறுதியாக சொல்லும்போது எப்படி யமுனாவை ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு விஜய் சொல்லுவார், அவனை என்ன சொல்லி கூட்டிகிட்டு வரணும், அவன்கிட்ட என்ன சொன்னால் அக்செப்ட் பண்ணிப்பாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அவனை எதை சொல்லி நான் இந்த அளவுக்கு வந்துட்டு ஹோப் கொடுத்து இருக்க வச்சனோ அதே ஹோப்பை வந்துட்டு என்னால் பிரேக் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு நான் இப்போ உடனே வந்துட்டு அவனை போய் மீட் பண்ணுறேன், அவன் எங்கே இருப்பாங்கிறதும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பார். அதுக்கு காவேரி உடனே நினைப்பாங்க, ஓ இந்த அளவுக்கு கான்டாக்ட் இருக்கா, அவன் எங்கே இருப்பான் எங்கே போவான் வருவாங்கிறத முதல் கொண்டு தெரிஞ்சு வச்சிருக்காருன்னா இவர் சாதாரண ஆளே கிடையாது, இவ்வளோ டீப்பாக வந்துட்டு அவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைப்பாங்க. இவர் உடனே கேட்பார், என்ன காவேரி என்னை ஒரு மாதிரி பார்க்குற, நீ சந்தேகப்படுற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் கிடையாது, அவன் எங்கே இருப்பாங்கிறது எனக்கு தெரியும், அவனோட வீடு எனக்கு தெரியுங்கிறது தான் நான் அப்படி சொன்னேன். சரி நான் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீ எதுவும் கவலைப்படாத யமுனா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். உடனே வந்து யமுனா திரும்பி ஆரம்பிச்சிருவாங்க, அக்கா ஏன்க்கா திரும்பவும் எனக்கு ஹோப் கொடுத்த, நிவின் கண்டிப்பாக வரமாட்டார், என்னை கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டார் நிவின், நிவின் மனசில் முழுக்க முழுக்க நீ மட்டும்தாக்கா இருக்க, அவர் என்னை அக்செப்ட் பண்ணி பாருங்கிற எனக்கு 1% கூட நம்பிக்கை இல்லை, திரும்ப திரும்ப என்னை வந்துட்டு நீ ஹோப் கொடுத்து ஹோப் கொடுத்து வந்துட்டு என் மனசை இப்படி கஷ்டப்படுத்திருக்க, ஒரே அடியாக நீ என்னை கொன்றலாம்ல, நான் கண்டிப்பாக வந்துட்டு செத்துறேன், எனக்கு வேண்டவே வேண்டாம் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி பேச, காவேரி தயவு செய்து நீ சும்மா இருடி, உனக்காக தாண்டி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி ரொம்ப டென்ஷனாகி கத்திடுவாங்க. உனக்காக தான் வந்துட்டு மாமாவும் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ, கொஞ்சம் வெயிட் பண்ணு, ரொம்ப வந்துட்டு எதுலேயுமே ஆத்திரமோ அவசரமோ படக்கூடாது, கொஞ்சமாவது பொறுமை வேணும், அவசரப்படாமல் இரு, கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல முடிவாக தெரியும், மாமா தான் போயிருக்காருல, அவர் எல்லாமே பார்த்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி காவேரியும் சொல்லுவாங்க.
விஜய் நிவின் இருக்க இடத்துக்கு போயிடுவார். நிவின் வீட்டுக்கு போயிட்டு, நிவின் என்ன நிவின் இவ்வளோ நீங்கள் வந்துட்டு கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு பின்னாடி வந்துட்டு உங்களால் எத்தனை பிரச்சனை போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல, அப்படி இருந்து வந்துட்டு கொஞ்சம் கூட கேர் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ அசால்ட்டாக இங்கே உட்காந்துருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்க நிவின் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவார். நீங்கள் யார் இதெல்லாம் எனக்கு சொல்கிறதுக்கு, நீங்கள் முதல்ல யார், உங்களை யார் இங்கே வர சொன்னா? எனக்கும் காவேரிக்கும் வந்து கல்யாணம் ஆக போதுங்கிறத நீங்கள் கொடுத்த ஹோப் தான். இன்னும் 2 மாதத்தில் வந்துட்டு நான் என்ன பண்ணுமோ பண்ணிக்கிறேன், நீங்கள் தயவு செய்து இந்த இடத்த விட்டு கிளம்புங்க. அதுவும் போக என்னோட பர்சனல் விஷயத்தில் தலையிடுறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? என்ன வந்துட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கோ அவளை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு ஆர்டர் போடுறதுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோவமாக வந்துட்டு கொந்தளிச்சிருவாரு. விஜய் உடனே சொல்லுவார், நிவின் தயவு செய்து டென்ஷன் ஆகாமல் நான் சொல்கிறத பொறுமையாக மட்டும் கேளுங்க. நான் சொல்ல போகிறத வந்துட்டு பொறுமையாக நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே வந்துட்டு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், உங்களுக்கே வந்துட்டு என்ன அடுத்தது பண்ண போகிறோங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக புரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நானும் காவேரியும் வந்துட்டு முன்ன மாதிரி கிடையாது. இனிஷியலாக வந்துட்டு நான் அவளை கான்ட்ராக்டில் தான் கல்யாணம் பண்ணேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜில் இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. அண்ட் வந்துட்டு பொண்ணுங்கனாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் வந்துட்டு நான் இருந்துட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நானும் காவேரியும் ரியல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவே வாழ ஆரம்பிச்சிட்டோம். அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு, எனக்கும் அவளை பிடிச்சிருக்கு. நாங்கள் வந்துட்டு நிஜ புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதனால் வந்துட்டு இதை பிரேக் பண்ணவும் முடியாது. அதுவும் போக வந்துட்டு காவேரிக்கு கல்யாணங்கிறது ஒரு டைமில் தான், அந்த மாதிரி கான்செப்டில் இருக்க ஒரு பொண்ணு. நீங்கள் என்ன தான் வந்துட்டு காவேரிக்காக வெயிட் பண்ணாலும், நான் வந்துட்டு ஒரு வேளை அவளை விட்டு போனாலுமே கூட காவேரி உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பர்சன் கூட வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா தயவு செய்து நானே உங்ககிட்ட சொல்லி இதுக்கெல்லாம் நீ வெயிட் பண்ணாத, இது வந்துட்டு உனக்கு டைம் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்களை நானே மூவ் ஆன் பண்ண வச்சுருப்பேன். பட் வந்துட்டு காவேரி கிட்ட பழக ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அவளோட கேரக்டரும் அவள் என்ன பண்ண போகிறா அவளோட பிஹேவியருங்கிறது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. இப்போ காவேரியோட மைண்ட் செட்லேருந்து சொல்கிறேன், கண்டிப்பாக வந்துட்டு காவேரி உங்களை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டான். நான் அவளோட ஹஸ்பண்டாக வந்துட்டு கண்டிப்பாக வாழ ஆரம்பிச்சிட்டேன். எனக்கும் வந்துட்டு காவேரி இல்லாத ஒரு லைஃப்பை வந்துட்டு வாழவே முடியாது. எனக்கும் இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை இருந்திருக்கு நிவின். பட் இப்போ வந்துட்டு அதெல்லாம் நான் மூவ் ஆன் பண்ணி நானும் வந்துட்டேன். உன்னை விட நான் அதிகமாக ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அது என்னோட பாஸ்டில் இருந்தது. பட் இப்போ வந்துட்டு அந்த லைஃப் எனக்கு கிடைக்கலங்கும் போது நானும் காவேரியை மேரேஜ் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உன்னோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன், இப்படி ஒன்று நடக்காத ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிவிட்டு உன் லைஃப்பை நீயே ஸ்பாயில் பண்ணிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். உடனே நிவின், ஐயோ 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 போதும் பிரதர், உங்களோட அட்வைஸ் எல்லாம், உங்களோட அட்வைஸ் உங்களோடயே வச்சுக்கோங்க. இப்போ கூட வந்துட்டு நீங்கள் செல்ஃபிஷாக தான் யோசிக்கிறீங்க. அது எப்படி பிரதர் இவ்வளோ நாளாக உங்களுக்கு லவ் இல்லாமல் திடீர்னு இப்போ உங்கள் மேலே காவேரிக்கு வந்துட்டு உங்கள் மேலே லவ் வந்துருச்சு, அண்ட் உங்களுக்கும் வந்துட்டு அவள் மேலே லவ் வந்துருச்சா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. என் காவேரி அப்படிலாம் வந்துட்டு மனசை மாற்றிக்கிற ஆளே கிடையாது. அவளுக்கு வந்துட்டு பழைய லவ் வந்துட்டு இன்னும் என் மேலே இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த லவ் தான் எங்களை சேர்த்தையும் வைக்க போகுது. நீங்கள் அதை பற்றிலாம் எதுவும் அட்வைஸ் எல்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எரிச்சலாக பேசுவார்.
நிவின், நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டான ஆளுன்னு நினச்சேன், பட் நீங்கள் இவ்வளோ ஸ்டூப்பிடாக இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. அப்படி வந்துட்டு உங்கள் மேலே ஆசை இருக்குது, உங்களை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு காவேரிக்கு விருப்பம் இருக்குன்னா ஏன் அவள் உங்களை வெறுக்கணும்? இப்போ நீங்கள் இவ்வளோ வந்துட்டு அவள் கிட்ட கிட்ட போய் கூட வந்துட்டு அவள் ஏன் வந்துட்டு உங்களை அக்செப்ட் பண்ணிக்காமல் வந்துட்டு தூரமாக போகணும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி மேரேஜில் செகண்ட் மேரேஜில் உடன்பாடே கிடையாது அப்படிங்கிறது அவள் கிளியராக இருக்கா. ஒருவேளை வந்துட்டு கான்ட்ராக்ட் முடிஞ்சு நானே க்ளோஸ் பண்ணாலும் வந்துட்டு அவள் உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க தனியாக வந்துட்டு அவள் ஃபேமிலியோடு இருந்தாலும் இருந்துருவாளே தவிர உங்களை அக்செப்ட் பண்ணுறதுக்கு ஒரு பர்சன் கூட வாய்ப்பு இல்லை. அதனால தயவு செய்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்கள். அதுவும் போக யமுனா வந்துட்டு உங்கள் மேலே உயிரே வச்சிருக்கா. யமுனா வந்துட்டு நீங்கள் இல்லாத லைஃப் வந்துட்டு அவனால் நினச்சி கூட பார்க்க முடியலைங்கிற அளவுக்கு வந்துட்டு உங்களை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறான். அவள் தான் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்டான பேராக இருப்பான்னு எனக்கு தோணுது. ஒரு லைஃப் வந்துட்டு ஸ்பாயில் ஆகுது அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு வந்துட்டு எனக்கு இருந்துட்டு இருக்கு. என்னால் வந்துட்டு உங்களோட லைஃப் போயிடுச்சுன்ற குற்ற உணர்வில் தான் வந்துட்டு நான் இந்த அளவுக்கு வந்துட்டு பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயும் நீங்கள் அக்செப்ட் பண்ணலைன்னா அடுத்ததை என்ன பண்ணணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். என்ன பிரதர் பிளாக்மெயில் பண்ணுறீங்களா? என்ன வந்து என்ன கொலை பண்ணிடுவீங்களா? உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்கோங்க. என்னால் வந்துட்டு யமுனாவை அக்செப்டே பண்ணிக்க முடியாது. காவேரி தவிர இன்னொருத்தி வந்துட்டு என் லைஃப்பில் நினச்சி கூட நான் பார்க்க மாட்டேன். நீங்கள் சொல்கிற மாதிரியே தான் நானும் சொல்கிறேன். காவேரி வந்துட்டு என்னை அக்செப்ட் பண்ணலைனாலும் நான் சிங்கிளாகவே இருந்துருவேனே தவிர அடுத்த பொண்ணை வந்துட்டு நினச்சி பார்க்குறதோ இல்லை வந்துட்டு வேறு யாரையும் மேரேஜ் பண்ணுறதோ வந்துட்டு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். காவேரிக்கிட்டே நான் இதை தான் சொல்லுவேன். அவள் என்ன நினச்சிட்டு இருக்கா? அவளுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லையா? நான் வந்துட்டு என்னோட லவ்வை விட்டு கொடுத்துட்டு நான் தியாகம் பண்ணணுமா? தியாகம் பண்ணுறது எப்படி? அவள் தங்கச்சியே கல்யாணம் பண்ணி வாழ்க்கை முழுக்க அவள் முகத்தை நான் பார்த்துட்டு என் மனசை நானும் நோகடிச்சிட்டு அவள் மனசையும் நோகடிக்கிறதுக்கு எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. கொஞ்சமாவது வந்துட்டு அவகிட்ட எடுத்து சொல்லுங்கள். இந்த மாதிரி அசிங்கமான எண்ணத்தெல்லாம் அவன் மனசுலேருந்து மாற்ற சொல்லுங்கள். நீங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு செல்ஃபிஷாக இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் வந்துட்டு இதை நான் அக்செப்டே பண்ணிக்கிற மாட்டேன்ட்டு ரொம்ப வந்துட்டு கோவமாகவும் எரிச்சலாகவும் பேசுவார். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ராகினி வந்துட்டு வெண்ணிலாவை கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்கள கண்டுபிடிச்சி விஜய்க்கு வந்துட்டு கல்யாணம் ஆன எல்லா உண்மையுமே வந்துட்டு வெண்ணிலா கிட்ட சொல்லுவாங்க. வெண்ணிலா உடனே வந்துட்டு விஜய் வந்துட்டு இன்னும் என்ன நினச்சிட்டு இருக்கான், அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்றது நான் அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் இப்படியெல்லாம் பண்ணிட்டானா, உடனே அவன் இருக்கிற இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராகினி வந்துட்டு கிளம்புவாங்க. ராகினி அஜய் வந்துட்டு வெண்ணிலாவை கூப்பிட்டு விஜய் பார்க்கறதுக்காக வருவாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிவின் கூட விஜய் சண்டை போட்டுட்டு காவேரிக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க, நிவின் வந்துட்டு கல்யாணத்துக்கு அக்செப்ட் பண்ணிட்டாரு, நாளைக்கு வந்துட்டு கண்டிப்பாக நான் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டியது என் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிவின் வந்துட்டு அப்போவே டிசைட் பண்ணிடுவார், என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதனால் வந்துட்டு யமுனா வாழ்க்கை எஃபெக்ட் ஆனாலும் பரவாயில்ல, காவேரி வந்துட்டு எவ்வளோ கேவலத்துக்கு ஆளானாலும் பரவாயில்ல, இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை வந்துட்டு குமரன் கிட்டேயும் அவங்க காவேரியோட அம்மா கிட்டேயும் வந்துட்டு கண்டிப்பாக சொல்லி இதுக்கான ஒரு முடிவு எடுக்கணும். அதே கோவிலுக்கு வந்துட்டு அவங்க ஃபேமிலியோட எல்லாரும் போய் அங்கே அவங்க எல்லாத்துக்கு முன்னாடி வந்துட்டு காவேரிக்கு நடந்த உண்மையெல்லாம் சொல்லி காவேரி வந்துட்டு எனக்கு வந்து சேர்த்தி வைங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு, தயவு செய்து நீங்கள் கிளம்புங்க, இந்த இடத்துல இருக்காதுங்க, இந்த இடத்துல இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே வந்துட்டு ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கிளம்ப சொல்லுவார். நான் மேற்கொண்டு உங்ககிட்ட பேசுகிறேன், தயவு செய்து இப்போ அதை பற்றி பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்துட்டு அனுப்பி விட்டுருவார். விஜயும் நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு வருவேன்ற ஹோப்பில் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜயும் கிளம்பிடுவார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு கோயிலில் எல்லாருமே வந்துட்டு ஒரே இடத்துல மீட் பண்ண போகிறாங்க. பசுபதி ராகினி வந்துட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு கோயிலுக்கு வர போகிறாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டில் இருந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு வர போகிறாங்க. அதே சமயத்தில் விஜய் காவேரி யமுனாவை கூட்டிகிட்டு அவரும் கோயிலுக்கு வர போகிறாரு. அந்த சமயத்தில் தான் வந்துட்டு கண்டிப்பாக காவேரி விஜயோட கான்ட்ராக்ட் விஷயம் எல்லாத்துக்கும் தெரிய வரப்போகுது. ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்துட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு காவேரி ரொம்ப கேவலமாக பேச போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நர்மதாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் அவங்க இந்த சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு எல்லாரும் அழுதுட்டு காவேரியை வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ரொம்ப குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக போகிறாங்க. அடுத்தது விஜய் வந்துட்டு காவேரியை வந்துட்டு யார் யாரெல்லாம் கேவலமாக பேசுகிறாங்களோ அவங்கள வந்துட்டு எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேச போகிறாரு. என் காவேரி மேலே எந்த தப்புமே கிடையாது, அவள் குடும்பத்துக்காக பண்ண சாக்ரிஃபைஸ், அவங்க தங்கச்சிக்காக வந்துட்டு மெடிக்கல் செலவுக்காக வந்துட்டு இந்த மாதிரி பண்ணான், நான் வந்துட்டு மேரேஜ் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு ஆளானோம். பட் வந்து காவேரி வந்துட்டு நிஜமாகவே எனக்கு பிடிச்சிருக்கு, இவ்வளோ மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், she is my wife அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முடிப்பார்.